அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரியே கோலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு என்னங்க வாஸ்து விஷயமா ரெண்டு விஷயம் பேசலாம். அதாவது ஒரு குடிசை வீடு கட்டினேன். அந்த குடிசை வீடுக்கு வந்து வாஸ்து ஆண்டாள் வாஸ்துப்படி கரெக்டாக கட்டியிருக்கோம். அதில் நாங்கள் வாஸ்துல நான் என்ன சொல்கிறோம், சதுரம் செவ்வகம் இதுதான் கான்செப்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரேஞ்சில் நம்ம உச்ச வாசல், உச்ச ஜன்னல், அப்புறம் எங்கே எங்கே நெருப்பு வரணும், எங்கே ஆகாயம் வரணும், எங்கே வந்து நீர் இருக்கணும், இதை பற்றி சொல்கிறது தான் வாஸ்து. இதை பர்ஃபெக்டாக அமைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இழப்பு இல்லாமல் வெற்றி பெறலாம் அப்படின்றது சொல்கிறது தான் வாஸ்து. இது வந்து பெரிய வீட்டுக்கு தான் பார்க்கணும் அப்படின்றது இல்லை. சின்ன ஒரு குடிசை வீடு பத்துக்கு பத்து நீங்கள் கட்டினா கூட அதுக்கு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பன்னிரெண்டுக்கு இருபது ஒரு குடிசை போடுறேன். அதில் வந்து மூணு காலம் வச்சு பிளான் பண்ணி ஒரு நம்ம சதுர செவ்வகம் கான்செப்டில் நாங்கள் ரெடி பண்ணுறோம். நமக்கு பிரபஞ்ச சக்தி ஒன்று சொல்லுது. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலராக இந்த குடிசையெல்லாம் கட்டுறவர், பெரிய வயசில் கொஞ்சம் பெரிய என்னை விட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வயசு அப்படி விட பெரியவர்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஐம்பது வயசு என்னை விட நாற்பது வயசு ஐம்பது வயசு பெரியவர் அவர் சொல்கிறாரு. அவரும் சொல்கிறாரு, ஒரு இருபது வயசு பெரியவர் சொல்கிறாரு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான்கு ஒரு சைடில் வந்து நான்கு காலங்கள் வரணும். கா காலம் நான்கு நான்கு கால் ஊனி கொட்டா போடு, மூணு கால் வச்சு ஒத்தியில போடக்கூடாது, ஒரு காலில் எப்படி நிற்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏன் இப்படி இந்த வா இந்த பழக்கம் ஏன் எதனால் வந்தது அப்படின்னு பார்க்குறப்ப பார்க்கணும் பா பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு உண்மை இருக்குது. மூணு கால் வச்சு கூட போடலாம், நாலு கால் வச்சு போகணும்னு அப்போ அதுவும் ஒருத்தர் யாரோ யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா சாஸ்திரம். எதுக்காக சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த காலங்களை வைக்க நாலு மூணு காலம் வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கம்பியோ இல்லை பழுப்போ இல்லை கட்டையோ குறுக்க கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக கட்டி கட்டுவாங்க. பேஸ் போடுறதுக்காக அது மேலே தான் குடிசை போடுறதுக்காக கட்டுவாங்க. ஸோ நீங்கள் மூணு காலம் வைக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, சென்டராக ஒன்று வைப்பீங்க, இந்த லாஸ்ட்ல ஒன்று, இந்த லாஸ்ட்டில் ஒன்று வைப்பீங்க. சென்டராக வைக்கும்போது குறுக்க கா கம்பியோ பீமோ இல்லை கட்டையோ போடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அது வந்து பிரம்மஸ்தானம் அடிப்படும். இதுவே நீ நாலாக வச்சு போட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு பீமுக்கும் நீங்கள் பில்லர் பீம் போடும்போது பில்லரில் பீம் போடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம் அடிப்படாது. ஸோ கரெக்டாக பிரம்மஸ்தானம் கரெக்டாக வரும். அதுக்காக தான் நாலு காலம் வச்சு போட சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு நான் நான் அதை யோசிக்கிறேன். ஏன் இவங்க எல்லா எல்லாருமே நாலு வச்சு போட சொல்கிறாங்க, நாலு வச்சு ஏன் போட சொல்கிறாங்க அப்படின்னு காத்த பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட சூட்சமும். தெரிஞ்சா தெரியாமலோ நீங்கள் நாலு வச்சு போட்டீங்க அப்படின்னா பிரம்மஸ்தானத்தில் தப்பு பண்ண மாட்டீங்க.
அப்போ பிரம்மஸ்தானத்தை ஒழுங்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், நமக்கு வந்து மூளைகள் வந்து நல்லா வேலை செய்யும், நம்மளுடைய வருமானம் நல்லாயிருக்கும். அதை பற்றி சொல்கிறது தான் அந்த குடிசை வாஸ்துவோட சூட்சமம். அது எனக்கு புரிஞ்சு புரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் ஓகே மூணு காலேஜ் நாலு காலம் வந்து என்னன்ற சொல்லிட்டு கடைசி நம்ம நாலு காலே வந்துடுச்சு. டோருக்காக ஒன்று வச்சோம், அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒன்று ஒன்று வச்சோம், அது நாலு வந்துடுச்சு கான்செப்ட். இந்த நாலு மூணுலாம் விஷயம் கிடையாது. அந்த பிரம்மஸ்தானத்துக்காக அவங்க நாலு வச்சு போட சொல்லி அந்த காலத்தை யாரும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான், அதுவும் ஒரு நம்ம பாயிண்டாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்க, ஏன் வாஸ்துபடி இல்லாத வீட்டில் யாரும் குடும்பம் பண்ணலையா? யாரும் மக்கள் வாழவே இல்லையா? நிச்சயமாக வாழ்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இழப்புடன் கூடிய வெற்றி. ஒரு நண்பர் சொல்கிறாரு, தென்மேற்கில் அந்த வீட்டில் தப்பு இருக்குது, எனக்கு நல்லா தெரியும், அந்த வீட்டில் ஒரு படிக்கட்டு இருக்குது. அவர் நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வாஸ்துப்படி வீடை மாற்றி கட்டணும் அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்லிட்டேன், நீங்கள் கட்ட வேணாம், வாஸ்துப்படி தப்பு அந்த வீடு, நான் வாஸ்துப்படி மாற்றணும்னு சொல்கிறாரு, நான் வேணான்னு சொல்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா அவர் செய்கிற தொழில் அப்படி. ஏன்னா அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க ஒய்ஃப் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காங்க, அவர் மட்டும் வெளிநாட்டில் இருக்காரு. இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்க இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்கிற மாதிரி தான் அது வந்து கணக்கு. ஸோ நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து அங்கேருந்து எப்போ நீங்கள் இங்கே இந்தியா வ வரீங்களோ அப்போ சொல்லுங்கள், நீங்கள் இங்கே தான் செட்டில் ஆக போகிறீங்கன்னா அப்போ சொல்லுங்கள், அப்போ வந்து இதை சரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சரி பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அங்கேருந்து நீங்கள் உடனே வர மாதிரி சூழ்நிலை வரும். உங்களுடைய வ நீங்கள் வருமானம் அதுதான் அப்படி அப்படின்னா அந்த வருமானம் உங்களுக்கு தடைப்படும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி இல்லை நான் வந்து கட்டினா என்ன ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து அவருக்கு அது ஓகே. இன்னொரு நம்பர் சொல்கிறாரு, வடக்கில் வந்து பெரிய தண்ணி டேங்க்கு, அந்த ஊரோட தண்ணி டேங்க்கு வந்து வடக்கில் இருக்குது. என்ன ஆச்சு, அந்த வீட்டில் அவங்க அப்பா வந்து இறந்துட்டாரு. நான் தம்பிக்கிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் முதல்லயே வந்து அந்த அந்த இடத்த விற்றுட்டு நீங்கள் வேறு இடம் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் அப்பா உயிர் உயிரோடு இருந்திருப்பாருன்னு நான் சொல்கிறேன். அந்த தம்பி அப்படியே ஸ்டன் ஆகிட்டாங்க. ஸோ வாஸ்து வந்து ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் உயிரோட விளையாடாதீங்க, சரிங்களா? உயிர் போனதுக்கப்புறம் திரும்பி வராது. கடவுள் கொடுத்தது கிஃப்ட்டு, அதை நம்ம பத்திரமா பாதுகாத்துக்க வேண்டிய நம்முடைய பொறுப்பு. ஸோ நம்மளுடைய இயற்கையை வந்து அஃபெக்ட் பண்ணாமல் பஞ்சபூதங்களை கரெக்டாக வச்சு கரெக்டாக கொண்டு வந்து நம்ம வாஸ்துபடி வீடு கட்டுறது தான் வாஸ்து. இதுதான் பஞ்சபூத சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூத சக்தியை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரோம். ஒரு கட்டிடம் மூலயமா ஒரு குடிசை மூலயமா கொண்டு வந்து நீங்கள் வாழும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இழப்பு இல்லாமல் வெற்றி பெறுவது எப்படின்னா இதுதான்.
இல்லை எங்கள் அப்பா செத்தப்ப போனால் போய் முறை எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, எங்கள் அண்ணன் தம்பிங்களாம் இருக்கு, நான் வச்சு குடும்பம் நான் இருந்து நல்லா இருக்கேன் அப்படின்னா ஓகே. அப்படி நிறைய ஃபேமிலி இருக்காங்க தானே, வாழ்ந்துக்குங்க. அப்பா மட்டும் இருக்க மாட்டார், அவ்வளோ தானே. ஃபஸ்ட்டு குழந்தை இருக்காது, தலைமகன் அவுட்டு, மீதி நாலு பேர் இருப்பாங்க. அந்த வீட்டில் போய் பாருங்கள், மீதி மூணு பேர் இருப்பாங்க, நல்லா சிறப்பாக இருப்பாங்க, அமோகமாக இருப்பாங்க, அற்புதமாக இருப்பாங்க. ஆனால் அங்கே த தகப்பன் இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு குழந்தை இல்லை, இறந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி இழப்பு உடன் கூடிய வெற்றி இருக்கும். நான் நீங்கள் வாஸ்துப்படி கரெக்டாக அந்த பஞ்சபூத சக்தியை கரெக்டாக கொண்டு வந்து நீங்கள் வாஸ்து வீடு கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இழப்பு இல்லாமல் வெற்றி பெறலாம். நீங்களும் வாழலாம், நானும் வாழலாம், அண்ணனும் வாழ்ப்பான், தம்பியும் இருப்பான், அக்காவும் இருப்பாங்க, தங்கச்சியும் இருப்பாங்க, அப்பாவும் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க. இதுதாங்க வாஸ்து. அது கடவுள் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றத அந்த கர்மா நீங்களே வந்து பண்ணிக்கிறது தான் அந்த விஷயங்கள். இதை மாற்றி அமைச்சிக்கோங்க. உங்கள் டிராயிங் வேணும்னா சொல்லுங்கள், டிராயிங் வரைஞ்சி சர்வீஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குது, அதை கொஞ்சம் சரி பண்ணணும், எங்களை அடிக்கடி வீட்டில் துர்மரணம் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வாழ்க்கை முன்னேற்றமே இல்லை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight two four eight five eight one double five zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கப்படும். நம்பர் ஒன்று. நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்குது. அதில் வந்து நிறைய ஃப்ளாட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கோயம்பேட்டுக்கு அடுத்தது மாதா மாதாவரம், அடுத்தது ரெடியில் சோழவரம் இருக்குது. சோழவரத்தில் வந்து ஒரு உடனே வீடு கட்டி குடும்பம் போகிற மாதிரி வீட்டு மனைகள் இருக்குது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குது. உடனே வீடு கட்டி நீங்கள் குடும்பம் போகலாம். காலி இடம் இருக்குது, சேல்ஸுக்கு இருக்குது, சிஎம்டி அப்ரூவ்டு. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். சென்னை சுற்று வட்டாரத்தில் எங்கள் இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வீடு கட்டி கம்பெனிலேயே வீடு கட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வீடு உடனே எனக்கு வீடு எல்லாம் இடம் வாங்கி வீடு கட்டுறது எனக்கு பொறுமை இல்லை, வீடு வீடோடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி வச்சுருக்காங்க, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டி வச்சுருக்காங்க. அந்த வீட்டில் நீங்கள் உடனே நீங்கள் போய் சாவி ஏற்றும் போது பால் காசு வேண்டியது தான் உங்களோட வேலை. வீடு வந்து பக்காவாக செட்ட எல்லா ஃபினிஷிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ரெடியாக இருக்குது. நீங்கள் உடனே அந்த வீட்டில் வந்து குடும்பம் பண்ணலாம், பால் காசலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதுக்கும் வேணும்னா நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வீட்டை கூட்டு போய் காமிக்கிறோம், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்கோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இல்லைங்க எனக்கு வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் பார்க்குறேன் அப்படின்னா நம்மக்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அச்சரப்பாக்கத்தில் இருக்குது, மேல்மருவத்தூரில் இருக்குது, திண்டிவனத்தில் இருக்குது, தீவனூர் இருக்குது. தீவனூர் வந்து பார்த்தீங்கன்னா சிப்காட் வந்து நம்ம உரகடை மாதிரி பெரிய லெவலில் சிப்காட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அங்கேயும் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி லேண்ட் இருக்குது, வீட்டு மனைகள் டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பத்திரம் வாங்கி டாக்குமெண்ட்டு கையில் கொடுக்குற வரைக்கும் என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். பத்திரம் உங்களுக்கு பட்டாவாக மாற்றி கொடு கொடுக்குறது வரைக்கும் என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். நீங்கள் வந்து லேண்டை லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வாஸ்து ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு வந்து நான் பிஸ்னஸ் நான் வந்து ஒரு வேலைக்கு போகிறேன், என்னால் வந்து வேலை செய்ய முடியல, வேலை ஆப்பர்ச்சுனிட்டி சரியாக கிடைக்கல, நான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கும் நம்மக்கிட்ட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்குது. வாங்க, சம்பாதிங்க, குடும்பத்தில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. அதுக்கு உண்டான இது உங்களுக்கு ஹெல்ப் என்ன இது தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.